அப்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் உடம்புக்குள்ளே வர ரத்தத்தை உடம்போட எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுது. ஸோ இதனால் இதோடைய இம்பேக்ட், அந்த ரத்தம் ஏற்றுனவங்களுடைய இம்பேக்ட் அது வந்து தோலில் தெரியும். அவங்க ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, மந்தமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த ரத்தத்தை வெளியேற்றுறதுனால. அதுக்கு முன்னாடி ரசாயன கழிவுகளை வெளியேற்றுவாங்க. ஸோ விபத்து கால டேமேஜை விட இந்த ரத்தம் ஏற்றுறதுனாலையும் இந்த ரசாயனங்கள் அந்த சரி செய்கிறதுக்கான ரசாயனங்கள் கொடுக்கறதுனால தான் விபத்துக்கு அப்புறம் விபத்து நடந்தவங்களுடைய லைஃப், அதுக்கப்புறம் இருக்கிற ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த அந்த ஆக்டிவ் அந்த ஆரோக்கியமே இருக்காது. நிறைய காம்ப்ளிகேஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரத்தம் ஏற்றுறதுக்காக ரத்தம் ஏற்றுனவங்களுடைய நிலை இதுதான். சரி, இது வந்து அதான் டெங்குக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது நீங்கள் டெங்கு ஜுரத்தில் வந்து பிளேட்லெட்ஸ் கவுண்டிங் WBC குறையிறதா சொல்கிறாங்க இல்லையா, அந்த லட்சக்கணக்கில் கவுண்டிங். அதே நல்ல தீவிரையில் இருக்கும்போது ரொம்ப குறைஞ்சா மாதிரி காட்டும், 50,000 20 அப்படிலாம் வரும். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு வெறும் பழஞ்சூஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு பழஞ்சூஸ் மட்டும் கொடுத்து வச்சிருந்து 2-3 நாள் வெயிட் பண்ண, ஃபீவர் குறையிற வரைக்கும் தானாக குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளேட்லெட்ஸ் கவுண்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதையுமே நாங்கள் பார்த்துருக்கோம். இது அக்குபஞ்சர் சிகிச்சைக்கு முன்னாடியே அலோபதி டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. என் பையனுக்கே டெங்கு வரும்பொழுது அவன் வந்து கொஞ்சம் நல்லா குண்டாக இருப்பான், கையெல்லாம் குண்டாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா அவனுக்கு டெங்கு ஃபீவர் வந்துருச்சு, நல்ல ஜுரம். அவனுக்கு வந்து வெறும் அப்போ டெங்குக்கு வந்து இது வரைக்கும் மருந்து கிடையாது இல்லையா, கண்டுபிடிக்கலாம். அவனோட பிளேட்லெட்ஸ் வந்து 50க்கு வந்துருச்சு. 1.5 லேக்ஸில் இருந்தது இருக்க வேண்டியது 50 வரைக்கும் வந்துருச்சு. தொடர்ந்து ஒரு நாள்ல 2 முறை வந்து அவனுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணாங்க. இருக்க இருக்க குறைஞ்சி 50க்கு வந்துருச்சு. அப்புறம் டாக்டர் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணார், உடம்பு ஃபுல்லாக குத்திட்டார், கை கால் எல்லாத்தையும். எங்கேயுமே அவனுக்கு வந்து நீடில் ஏறல. அவன் அந்த அளவுக்கு நல்லா கொழு கொழுன்னு இருப்பான். ஸோ அந்த ஏற்றும் பொழுது ஏற்றவே இல்லை, ஒரு ட்ராப் குளுக்கோஸும் ஏறல, ஒரு ட்ராப் WBCயும் ஏறல. இப்போ டாக்டர் என்ன பண்ணார்னா அவரே டென்ஷன் ஆகிட்டார். அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபையும் கூப்பிட்டார், சிஸ்டர், ஏன்னா அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணியும் அவன் உடம்புல வந்து ஒரு நீடிலும் ஏறல. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் வந்து டாக்டரோட பிபி ஏறிடுச்சு. ஏறி அவர் முகம்லாம் இருண்டு போச்சு. ஏன்னா நாங்கள்லாம் பக்கத்தில் இருந்தோம், பிடிச்சிட்டு இருந்தோம் ரூமில். அவர் கிளினிக் அப்படிங்கிறதுனால உள்ளே இருந்தேன், அம்மான்றதுனால இருந்தேன் பக்கத்தில் இருந்து குழந்தைய கெட்டியாக பிடிச்சிக்கணும். சின்ன குழந்தை, அப்போ ஒரு 3 இயர்ஸ் அப்படி இருக்கும். ஸோ அவ்வளோ சின்ன குழந்தை, 2.5 3 இயர்ஸ் இருக்கும். ஸோ சின்ன குழந்தை நீடில் போடணும் நரம்புலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சொன்னாங்க. அப்புறம் ஏறவே இல்லை, ஏறவே இல்லை அப்படின்னோடனே டாக்டர் என்ன சொன்னாங்க, சரி ஓகே நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இது காலையில் ஆரம்பித்தவர் ஒரு 12 o'clock ஆகிடுச்சு. அவள் அழ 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 சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி திருப்பி திருப்பி குத்தினாங்க. இப்படியே 12 ஆயிடுச்சு. அப்போ பார்த்தாரு டாக்டர், 12:01 ஆயிடுச்சு. டாக்டர் சொன்னார், நீங்கள் போயிட்டு ஈவினிங்காக வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம், ஹாஸ்பிட்டலில் ஏதாவது கூட்டிகிட்டு போய் அங்கே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அது வரைக்கும் அவனுக்கு வந்து பழம் ஜூஸ், ஆப்பிள் ஆரஞ்சு மாதிரி ஜூஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஒரு மத்தியானத்துலேருந்து ஈவினிங் 6-7 வரைக்கும் அவனுக்கு பழம் ஜூஸ் மட்டும் கொடுத்தேன். கொடுத்துட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்தோம். திருப்பி பிளட் டெஸ்ட் கொடுத்தோம். திருப்பி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு செக் பண்ணால் 50ல் இருக்கிறது 60க்கு வந்துருச்சு கவுண்டிங்.
இப்போ டாக்டரே வந்து ஆச்சரியப்பட்டார், மெடிக்கல் மிராக்கல் அப்படின்ட்டார். அது மெடிக்கல் மிராக்கல். அன்னைக்கு நானுமே மெடிக்கல் மிராக்கல்னு சொன்ன உடனே நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஆக்சுவலாக அது மெடிக்கல் மிராக்கல் இல்லை, உடலுடைய இயக்கம். அப்போது அது அதாவது அந்த 2-3 நாளாக அவனுக்கு இருந்தது ஃபீவர் கண்டுபிடிச்சது அந்த அந்த ஒரு அன்னைக்கு தான். ரிசல்ட் வந்தது அன்னைக்கு மார்னிங் தான். அந்த 2 டேஸாக வெறும் அந்த பேராசிட்டமால் டேப்லெட்ஸ், ஃபீவர் குறைக்கிறதுக்கான டேப்லெட்ஸ் தான் கொடுத்தாரு. ஏன்னா டெங்குக்கு தான் எந்த மருந்துமே கிடையாது. டேரெக்டாக குளுக்கோஸும் டபிள்யூபிசி தான் ஏற்றணும். அவர் குளுக்கோஸ் ஏற்றுற ப்ராசஸில் தான் இந்த பெரிய கெடுபடியே நடந்தது. முதல்ல குளுக்கோஸ் ஏற்றலாம், பிளேட்லெட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து டபிள்யூபிசியும் ஏற்றலாம் தான் அவர் சொன்னார். அந்த க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், நீ இது போட்டு நெல் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம், அப்புறமா டபிள்யூபிசி ஏற்றலாம்னு சொல்லி தான் பேச்சுவார்த்தை நடந்தது. ஸோ குளுக்கோஸே அவன் உடம்புல ஏறலை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய அலப்பறை நடந்து முடிஞ்சு. அப்போ பார்த்தா ஃபீவர் அது குறைஞ்சிருச்சு. தேர்ட் டே ஆயிடுச்சு, 3-4 டேஸ் ஆயிடுச்சு, அதனால் ஃபீவர் குறைஞ்சிருச்சு. அப்போ பிளேட்லெட்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஜூஸ் மட்டும் சாப்பிட்டு இருந்ததுனால பிளேட்லெட்ஸ். அப்போ அவர் உடனே வந்து பரவாயில்லையே பிளேட்லெட்ஸ் அப்போ அவனுக்கு தேவை. அவருக்கு என்னென்னா அப்பாடா திருப்பி நீடில் போட வேணாம், வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டா தன்னுடைய நிலை வந்து அதை அசிங்கமாக போயிடும் இல்லையா. ஏன்னா அவர் ஒரு டாக்டர், ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு நீடில் கூட போட தெரியல. இன்னும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் வேறு வந்தாங்க, சிஸ்டர், அவங்களாலையும் போட முடியலன்னா இது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். அதனால் அவருக்குள்ள அந்த கில்ட்டி கான்ஷியஸை அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக, அதை சமாதானப்படுத்துறதுக்காக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே பரவாயில்லையே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, வெயிட் பண்ணுவோமே, நாளைக்கு காலையில் ஒரு தடவை பார்ப்போம், இன்றைக்கி போய் தூங்கட்டும், இன்றைக்கி நைட்டும் ஜூஸே கொடுங்க அப்படின்னு சொன்னார். திரும்பவும் நைட்டு ஜூஸ் மட்டும் கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் திரும்பவும் ஜூஸ் கொடுத்து அப்புறம் வந்து திருப்பி பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா திருப்பி 60 to 75 ஆயிடுச்சு. அப்போது டாக்டர் சொன்னார், இவனுக்கு பிளேட்லெட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அப்போது ரத்தத்தில் இருக்கிற டெங்கு வைரஸ் குறையுது, அவன் வந்து க்யூர் ஆகிட்டு இருக்கான், அப்போ எதுவுமே தேவையில்லை, நீங்கள் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவனுக்கு அந்த டபிள்யூபிசி ஏற்றவே இல்லை. படிப்படியாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பிளேட்லெட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி 2 டேஸ் கழிச்சு ஒரு தடவை பிளட் டெஸ்ட் பண்ணோம். அப்படியே பண்ணும்போது அவனுக்கு வந்து சரியாயிடுச்சு. இதுதான் வந்து நடந்தது. ஸோ என்னென்னா உடலில் தேவையான டபிள்யூபிசி தானே உற்பத்தி ஆகும். அதுக்கு எதிராக வந்து நம்ம ஏற்றுற அந்நியர்களுடைய டபிள்யூபிசி தான் நம்ம உடம்புக்கு பலவிதமான பாதுகாப்பு. அதை பிரித்து வெளியே தள்ளுறது ஏகப்பட்ட சிக்கல்கள் உடம்புக்கு தான் இருக்குது. ஆற்றல் விரயம். நம்ம எதுவுமே செய்யலைன்னா எந்த மாதிரியான ஜுரமும் சரியாகும். உடம்புக்கு தேவையான கவுண்டிங்ஸ், அது ஆர்பிசியாக இருக்கட்டும், டபிள்யூபிசியாக இருக்கட்டும், பிளேட்லெட்ஸாக இருக்கட்டும், ஹீமோகுளோபினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உற்பத்தி பண்ணிக்கும். ஏன்னா அந்த உடம்புக்கு என்ன மாதிரியான ஹீமோகுளோபின், டபிள்யூபிசி, பிளேட்லெட் கவுண்டிங் தேவையோ அதை அந்த உடம்பு தான் உருவாக்கிக்கும். அதுக்கு தான் தெரியும். இதுதான் உண்மை.